அதாவது காவல்துறையோட கையாளுற நடவடிக்கை அப்படின்றது மிக கொடூரமான, மிக மூர்க்கத்தனமாக செயல்படுது. ஆனால் அங்கே பெண்களை எல்லாரும் தூக்குந்து எடுத்தது எல்லாமே ஆண் காவலர்கள். பெண்களுடைய ஆடைகளை இழுக்கிறது, சீலை இழுக்கிறது, ஜாக்கெட் கிழிக்கிறது, அவங்க மார்பகங்களை கசக்கிறது அப்படின்ற மாதிரி மிக கேவலமான, மிக பொறுக்கித்தனமான வேலையில் வந்து இந்த காவல்துறை ஈடுபடுது. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய முன்னணியாளர்கள்லாம் வந்து திட்டமிட்டு குறி வச்சு தாக்கப்படுறாங்க. அதாவது போராட்டம் நடத்துறது அப்படின்றது எங்களோட உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்றது தான். அவங்களோட உரிமை எங்கே பறிக்கப்படுதுன்னா, அவங்க எல்லாருமே அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட தொழிலாளர்கள். அப்போ அவங்களோட உரிமை எங்கே பறிக்கப்படுதுன்னா மாநகராட்சியால் தான். அப்போ அங்கே தான் போராட முடியும். குறிப்பாக இந்தியா முழுக்கவும் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசும் மத்திய அரசுகளுமே எல்லா சேவை துறைகளையும் ப்ரைவேட்டைசேஷனாக மாற்றிட்டு வருது.
போராட்டத்தோட கோரிக்கையை நிறைவேற்றாம நான் உங்களுக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு வேற இடம் கொடுக்குறேன், இப்போ போராடிட்டே தான் இருக்கணுமா, எங்களோட கோரிக்கையை நீங்கள் செவி சாய்க்க மாட்டீங்களான்ற மாதிரி தான் இருக்குது மக்களோட நிலைமைன்றது.
அதான் சொல்ல.
PURATCHIMEDIA பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் குறித்தும் ராம்கி நிறுவனம் குறித்தும் நம்மோடு பேச வந்திருக்கிறார் RSYF மாணவர் தோழர் Arivu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்போ நீங்கள் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டீங்க. இப்போ அவங்களோட கோரிக்கை தான் என்ன? 13 நாள் தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. இப்போ காவல்துறையால் கைது செய்யப்பட்டு வெளியிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட கோரிக்கை என்ன? எதுக்காக அந்த போராட்டம் பண்ணாங்க அவங்க?
சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு உட்பட்ட ஜோன் 6, ஜோன் 5க்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. குறிப்பாக 13 நாட்கள் போராடினாங்க. எதை முன் வச்சு போராடினாங்க அப்படின்னா, எங்களை வந்து கார்ப்பரேட்டுக்கு தனியாருக்கு கீழே வேலைக்கு செய்ய விடாதீங்க, எங்களோட பணியை வந்து நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சு போராடினாங்க. அதாவது 13 நாளுமே ஒரு கண்ணியமாக அந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடி அந்த நடைமேடையில் மட்டும்தான் போராடினாங்களே தவிர, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு வேலைகளையும் ஈடுபடல, எந்த ஒரு அடுத்தக்கட்ட நடவடிக்கையும் அவங்க போகல. அவங்க ரொம்ப கண்ணியமாக அவங்களோட போராட்டம், அவங்களோட கோரிக்கை நிறைவேறதுக்கான போராட்டம் மட்டும்தான் அவங்க ஈடுபட்டாங்களே தவிர, இந்த நீதிமன்றம் சொல்ல மாதிரியோ இல்லை மற்ற வெளியிலேருந்து இந்த போராட்டத்தை கலைக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்களால் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுப்படியோ அவங்க எந்த ஒரு நடவடிக்கைக்கும் போகலை.
அவங்க கோரிக்கை தான் என்ன தோழர்? இப்போ எதுக்காக அவங்க போராட்டம் பண்ணுறாங்க? இப்போ ஒரு அரசு கையிலேருந்து ராம்கி நிறுவனன்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட அவங்கள இதுக்கு மாற்றுறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு வருது? எதனால மக்கள் இவ்வளோ எழுச்சியாக போராட்டம் பண்ணுறாங்க?
ஆமாம், குறிப்பாக வந்து போராட்டம் வந்து 13 நாட்கள் நடந்தது. ரொம்ப போர்க்குணமிக்க கண்ணியத்தோட ஒரு கட்டுப்பாடுக்கு உட்பட்டு போராட்டம் நடந்தது. அதாவது உழைப்போர் உரிமை இயக்கத்தின் கீழ் அவங்களோட தொழிற்சங்கத்தால் நடத்தப்பட்ட ஒரு போராட்டம் அப்படின்னு பார்க்கணும். குறிப்பாக அவங்கள வந்து ராம்கி நிறுவனத்தின் கீழே வந்து பணிபுரிய சொல்கிறாங்க. ஏற்கனவே இவங்களாம் யார் அப்படின்னா, நகராட்சிக்கு உட்பட்டு மாநகராட்சிக்கு உட்பட்டு கான்ட்ராக்ட் லேபராக தான் இருந்தாங்க. ஒப்பந்த தொழிலாளர் தான், பர்மனெண்ட் இல்லை. இவங்களை வந்து பர்மனெண்ட் ஆக்கணும்னு சொல்லி தான் திமுக வந்து இவங்கள்ட்ட ஓட்டு வாங்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து உங்களுக்கான பணியை நாங்கள் நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்து தான் அவங்கள்ட்ட வந்து ஓட்டு வாங்கி இன்றைக்கி அமைச்சர்களாக இருக்காங்க, முதலமைச்சராக இருக்காங்க. அப்போ வந்து அவங்கள வந்து நீங்கள் தனியாருக்கு கொண்டு போகிறதால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, அவங்க இப்போ வந்து மாதம் 23,000 சம்பளம் வாங்கிட்டு வராங்க. தனியாருக்கு கொடுத்தீங்கன்னா 13,000 தான் சம்பளம் கிடைக்கும். குறிப்பாக அவங்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த 23,000 சம்பளம்னு சொல்லக்கூடியது பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா தான் அந்த 23,000 கொண்டு வந்து. அது இல்லாமல் அங்கே பணிபுரிஞ்சவங்க எல்லாமே 13 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கள். அவங்க தொடர்ச்சியாக போராட்டத்தாலையும் இல்லை இத்தனை காலமும் பணியில் நீடிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி திடீர்னு ஒரு நிறுவனத்துக்குள்ளே போகிறது அப்படின்றது அவங்க திரும்பியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி. அவங்கள ராம்கி நிறுவனத்துக்கு கீழே இந்த திமுக அரசு நவீன கொத்தடிமையாக சேர்க்கறதுக்கான ஒரு வழி தான் தவிர, அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை தான் இந்த ராம்கி நிறுவனத்துக்கு கீழே போகிறது.
இப்போ ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போனாலுமே இப்போ மக்களுக்கு அதுலேருந்து நல்லது இருக்குன்ற மாதிரி தான் திமுக கவர்மெண்ட்லேருந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பிஎஃப் இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சலுகையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே இருக்கலாம்ல.
அதான் ராம்கி நிறுவனத்துக்கு போனாலுமே நாங்கள் வந்து அவங்களுக்கான சலுகைகள் கொடுப்போம், அவங்களுக்கான பணி பாதுகாப்பு உத்தரவுலாம் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அந்த நிறுவனத்துக்கு போனாலுமே கொடுக்க முடியும் அப்படின்னா உங்கள்கிட்டே கொடுக்க வேண்டியது தானே? நீங்கள் அரசு தானே, மக்கள் நல்ல அரசு தான் நீங்கள் சொல்கிறீங்க, மக்களுக்காக தானே அந்த அரசு. அப்போ மக்களுக்கான எல்லாமே உங்களால் தர முடியல.
அந்த நல்லதை திமுக கவர்மெண்ட்டே பண்ணலாம், எதுக்கு ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து பண்ணலான்ற ஒரு கேள்வி எழுப்புறீங்க.
ம் ஆ
இப்போ காவல்துறையால் கைது செய்யப்பட்டாங்க, அதில் நீங்களும் கைதாகி இருந்தீங்க. காவல்துறையோட அடக்குமுறையெல்லாம் எப்படி இருந்தது? அவங்க என்ன மாதிரி மக்களை கையாண்டாங்க?
அதாவது காவல்துறையோட கையாளுற நடவடிக்கை அப்படின்றது மிக கொடூரமான, மிக மூர்க்கத்தனமாக செயல்பட்டாங்க. இப்போ நள்ளிரவு 11:30 அந்த கைது நடவடிக்கை ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடியே மாலையே ஒரு 3 மணிலேருந்து அவங்க கைது நடவடிக்கை ஈடுபடுறதுக்கான எல்லா ஆயத்தமும் ரெடியானாங்க. இப்போ வந்து ஃபயர் இன்ஜின் அந்த இதை கொண்டு வந்து நிறுத்துறது, இல்லை தீயணைப்பு உபகரணங்களை கொண்டு வந்து நிறுத்துறது, நிறுத்தி மக்களை வந்து உளவியல் ரீதியாக வந்து பயமுறுத்துறது, இந்த மாதிரியான நடவடிக்கை ஈடுபட்டாங்க. ஆனால் அந்த 3 மணி இல்லை 4 மணி அளவில் மாணவர்கள் பெருமளவில் இருந்தாங்க அந்த போராட்டத்தில். ஜனநாயக சக்திகள், மாற்றுக் கட்சியினர்லாம் அந்த இடத்துல இருந்ததால் அப்போ அந்த நடவடிக்கை போக முடியல. அதுக்கப்புறமா எல்லாரையும் போன பிறகு ஒரு கூட்டம் குறைஞ்ச பிறகு 11:30 மணி மேலே அந்த நடவடிக்கை ஈடுபடுறாங்க. எப்படின்னா எல்லா ரோடும் பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஜோனுக்காக ஒவ்வொரு பஸ்ஸை நிறுத்தி கயிறு போட்டு, குறிப்பாக அந்த நடவடிக்கை பார்த்திங்கன்னா இன்னமும் ரொம்ப கொடூரமாக இருந்தது. எப்படி இந்தாண்ட ஒரு 100 போலீஸ், இந்தாண்ட ஒரு 100 போலீஸ், நடுவில் ஒரு வேனு, இங்கே இருக்கக்கூடிய மொத்த தூய்மை பணியாளர்கள் அந்த ஜோன் தூய்மை பணியாளர்களை தூக்கி உள்ளே போடுறாங்க.
பெண்கள்னு பாராம, அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களை கைது பண்ணுறது பெண் காவலர் தான் இருக்கணும். ஆனால் அங்கே பெண்களை எல்லாரும் தூக்குந்து எடுத்தது எல்லாமே ஆண் காவலர்கள். பெண்களுடைய ஆடைகளை இழுங்கிறது, சீலை இதுங்கிறது, ஜாக்கெட் கிழிக்கிறது, அவங்க மார்பகங்களை கசக்கிறது அப்படின்ற மாதிரி மிக கேவலமான மிக பொறுக்கித்தனமான வேலையில் வந்து இந்த காவல்துறை ஈடுபடுது. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய முன்னணியாளர்கள்லாம் வந்து திட்டமிட்டு குறி வச்சு தாக்கப்படுறாங்க தோழர்.
இப்போ காவல்துறை இவ்வளோ அடக்குமுறை செஞ்சிருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இங்கே போராட்டம் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் வேற இடத்துல போராட்டம் பண்ணுங்க, இது வந்து சென்னையோட ஒரு முக்கிய இடமா இருக்குது, இந்த இடத்துல சாலை வசதி சரியாக இருக்க முடியல, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது போராட்டம் பண்ணுறதுனால, இந்த மாதிரி ஒரு இது காரணம் காட்டி வேற இடத்துல போராட்டம் பண்ணுன்றாங்க.
ம் ம்
அதே மாரி நம்ம அங்கேயே போராட்டம் பண்ணுறது சரியா இருக்குமா?
அதாவது தோழர், போராட்டம் நடத்துறது அப்படின்றது எங்களோட உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்றது தான். அவங்களோட உரிமை எங்கே பறிக்கப்படுதுன்னா, அவங்க எல்லாருமே அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட தொழிலாளர்கள். அப்போ அவங்களோட உரிமை எங்கே பறிக்கப்படுதுன்னா மாநகராட்சியால் தான். அப்போ அங்கே தான் போராட முடியும். அவங்க தான் அங்கே தான் வந்து அவங்களோட உரிமைகளை கேட்க முடியும். நான் ஒரு இடத்த ரெடி பண்ணி கொடுக்குறேன், அங்கே போய் போராட அப்படின்றது அது எப்படி? அது ஒரு தீண்டாமை, ஒரு சாதி கண்ணோட்டத்தோட இந்த அரசு அவங்கள கையாளுது அப்படின்னா. குறிப்பாக எனக்கு பிரச்சனை இங்கே இருக்குது அப்படின்னா நீ அங்கே ஓரமாக போயிட்டு இரு. ஊரில் எப்படி ஊரில் கிராமப்புறங்களில் சேரிகள் இருக்கோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி தரேன், அங்கே போராடிக்க. இத்தனை 13 நாட்களாக சென்னையோட மையமாக இருக்கக்கூடிய சென்ட்ரலில் ரிப்பன் பில்டிங் முன்னாடி போராடியே இவங்களோட காதுகளை போல் இவங்க கவனிக்கலன்னா, ஒரு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்து அதில் நாங்கள் போராடினா எங்களோட குரல்கள் எப்படி உங்களுக்கு கேட்கும்?
போராட்டத்தோட கோரிக்கையை நிறைவேற்றாம நான் உங்களுக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு வேற இடம் கொடுக்குறேன், இப்போ போராடிட்டே தான் இருக்கணுமா, எங்களோட கோரிக்கையை நீங்கள் செவிசாய்க்க மாட்டீங்களான்ற மாதிரி தான் இருக்குது மக்களோட நிலைமைன்றது.
ம் அதான் சொல்ல, அரசு அப்படின்றது இந்த தூய்மை பணியாளர்களை மிக கேவலமாக பார்க்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அவங்களோட கோரிக்கைகளை செவி சாய்க்கிறதுல இவங்க, அதாவது யார் என்ன பண்ணிட முடியும்? அவங்க சாதாரண உழைக்கக்கூடிய மக்கள் தானே, அதுவும் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க தானே, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பின்தங்கிய மக்கள் தானே, எப்படி கேள்வி கேட்க முடியும்? அவங்கள நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அராஜகமான போக்கு தான் இந்த அரசு அவங்கள கையாண்டிருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
இப்போ ராம்கி நிறுவனம் எப்படி தோழர்? இப்போ ராம்கி நிறுவனத்து மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு முறைகேடுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் எதுக்கு இந்த அரசாங்கம் ராம்கி நிறுவனத்துக்கிட்டே இந்த ஒப்பந்தத்தை போடணும்?
சரிதான் தோழர். இப்போ ராம்கி நிறுவனம் அப்படின்றது நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். இதில் ராம்கி நிறுவனம்ன்றது ஒரு கொலைகார நிறுவனம், மிக கொடூரமான ஒரு நிறுவனம். குறிப்பாக வந்து பெங்களூரில் வந்து 143 கோடி நில மோசடியில் அவங்க மேலே சிபிஐ வழக்கு பண்ணுறாங்க. உலக வங்கி அவங்கள வந்து 20 மாதம் வந்து செயல்படாத அளவுக்கு தடை பண்ணி வச்சிருக்கு. பல்வேறு நாடுகளில் தடை விதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மிக கொடூரமான ஒரு நிறுவனம் தான் ராம்கி நிறுவனம். அதை தாண்டி முக்கியமாக தமிழ்நாட்டிலே விருதுநகர் மாவட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மருத்துவ கழிவுகளை எரியூட்டுற ஒரு ஆலையை அவங்க அமைச்சிருக்காங்க 2006 டைமில். அந்த இது வந்து அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது. குறிப்பாக நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, அடுத்து கிட்னி பிரச்சனை, இப்படியான மிக கொடூரமான மனித உறுப்புகள் பாதிப்படையக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அந்த நிறுவனத்தால், நிறுவனத்துடைய ஃபேக்ட்ரியால் உருவானது. அது அதுக்கான இழப்பீடுகளோ அதுக்கான எந்த ஒரு முகாந்திரமோ எதுவுமே பண்ணலை. மக்களை அழித்தொழிக்கிறதுனா மக்களை எந்த விதத்துல எப்படி வேணால் போகலாம், இல்லை அவங்க நிறுவனத்திலேயே வேலை செஞ்சு இறந்து போகக்கூடிய மக்கள் கூட அந்த நிறுவனம் வந்து இழப்பீடு பண்ணல. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலைகார நிறுவனம் தான் அந்த ராம்கி நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கிட்ட தான் இந்த திமுக அரசு அப்படின்றது இந்த மக்களை போய் வேலை பணிக்கு போங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க, எக்கேடு கெட்ட போனால் என்ன, ஒரு கொலைகார கும்பல்கிட்ட திட்டமிட்டு இந்த திமுக அரசு மக்களை வந்து அவங்கள வந்து பழி வாங்குற விதமாக இல்லை அவங்கள கொன்று குவிக்கிற விதமாக அந்த மக்களை கொண்டு போய் நிறுத்துது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ காவல்துறையோட இவ்வளோ வன்முறையும் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற தீர்ப்பால தான் வந்தது. நீதிமன்ற தீர்ப்பு தான் வந்து அங்கேருந்து மக்களை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இப்போ நீதிமன்ற தீர்ப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்ற தீர்ப்பே வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். என்ன அப்படின்னா, பொதுநல வழக்கு தேன்மொழி அவர்களால் தொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்கிறாங்க, இவங்க போராடுறது வந்து பொதுமக்கள் இடையூறாக இருக்குது, அங்கே சாலையில் போகக்கூடிய வாகன ஓட்டிகள்லாம் இடையூறாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த அது வழக்கு பதிவு செய்கிறாங்க. இப்போ வந்து என்ன விஷயம்னா, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க சாதி வெறியோட இருக்கக்கூடியவங்க பேருந்துகளில் ஏறி கொடி பிடிச்சி ஆட்டுறது, இல்லை வாகனத்தை வந்து ஒலி எழுப்பி பயங்கரமாக சத்தம் போட்டு போகிறது, இப்படி பணக்காரங்க வந்து நிறைய இடத்துல வந்து பொதுமக்களுக்கு நடுவில் காரை நிறுத்தி இடையூறு பண்ணுறது, அப்படியான நடவடிக்கை ஈடுபடும் போதெல்லாம் பொதுமக்கள் இடையூறு இல்லையா இவங்க.
சாதி சங்கம் மாநாடு, சாதி சங்கம் அதெல்லாம் போகும்போது எதுவும் கண்டுக்காத அரசு இவங்க போராட்டம் பண்ணதே பிளாட்ஃபார்மில் உட்காந்து தான் பண்ணுறாங்க. அதுவும் பேரிகார்டு போட்டு ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க. போராடுறதே தெரியல, மக்கள் அங்கே இருக்கிறாங்களே தெரிய மாட்டுது.
ஆமாம்
அங்கே வண்டிங்க சாதாரணமாக போயிட்டு தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இவங்க மக்கள் இடையூறாக இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ஆமாம் அந்த பொதுநல வழக்கு நீதிமன்றம் அப்படின்றது அப்படி தான் செயல்பட்டுருக்கு. சாதியவாதிகளுக்கு ஒரு மாதிரியும் சாமானிய மக்களுக்கு ஒரு மாதிரியான தீர்ப்பினா இந்த நீதிமன்றம் தொடங்கின காலத்துலேருந்தே இப்படியான நீதிகள் தான் வழங்கிட்டு வருதை நம்ம பார்க்குறோம். அப்போ நீதிமன்றன்றது இங்கே உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானது அப்படின்றத இந்த தீர்ப்புல இருந்து கூட நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் சுட்டி காட்டுறோம்.
அதேமாதிரி இப்போது காவல்துறையில் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டே இல்லாமல் காவல்துறை வாகனங்கள்லாம் உலாவுச்சு. அதுவும் நம்ம வலைதளங்களில் பார்த்தோம். அதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
அதான் என்ன அப்படின்னா, அது போராட்டக்குழுவில் போராட்டக்காரர்களை முன்னணியாக இருக்கக்கூடிய தோழர்களை வந்து திட்டமிட்ட தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. அதில் வளர்மதி, அது தேன்மொழி, நிலவுமொழி அப்படின்ற தோழர்களை வந்து போராட்டக்குழு கைது பண்ணிட்டு போகும்போது பேருந்து நடுவில் நிறுத்தி அவங்கள வேற ஒரு இடத்துல வேறு வாகனத்தில் மாற்றி அவங்கள வந்து சிந்தாதிரிப்பேட்டையில் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு கைது பண்ணிட்டாங்க. இரவு முழுக்க வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்கள வச்சுட்டு, அதாவது அவங்கள கொண்டு போன கார் எப்படி இருந்துச்சுன்னா நம்பர் பிளேட்டே இல்லை. ஒரு கூலிப்படை கும்பல் எப்படி ஆள் கடத்துமோ அந்த மாதிரி போலீஸ் வந்து ஒரு கூலிப்படையாக அங்கே செயல்பட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி தான் இங்கே சமூக செயல்பாட்டாளர் மேலேயும் இல்லை ஜனநாயக சக்தியின் மேலேயும் இன்றைக்கி உழைக்கக்கூடிய மக்களுக்காக குரல் கூடிய மாணவர் இயக்கங்கள் மேலேயும் இந்த போலீஸ் வந்து ஒரு ரவுடித்தனமாக கூலிப்படை கும்பல் மாதிரி செயல்பட்டு இருக்கு அப்படின்றத அந்த தாக்குதல் நமக்கு வந்து உணர்த்துது.
இப்போ கைதுக்கு அப்புறம் மக்கள் என்ன பண்ணாங்க? ஏன்னா அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. அந்த மக்களை என்ன பண்ணாங்க? அங்கே நடந்த காவல்துறையோட வன்முறைகள்லாம் இருந்ததா? இல்லை அங்கே மக்களை ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டாங்களா? அங்கே எப்படி இருந்தது கள நிலவரம்?
அதனால் குறிப்பாக வந்து கைது பண்ணதே மிக கொடூரமான முறையில் தான் கைது பண்ணாங்க. போலீஸு வந்து பெண்கள் மேலே கை வச்சது, அதில் அடித்து தூக்கி போட்டது. அதாவது வழக்கறிஞர் கே பாரதி தோழர் அவர் வந்து சட்டையெல்லாம் கிழிச்சி பட்டன்லாம் கிழிச்சி அப்படி தான் வாகனத்தில் ஏற்றுனது. தோழர் புளியந்தோப்பு மோகன் அவர் மேலே தாக்குதல் நடந்தது. அப்படிலாம் திட்டமிட்டு பண்ணது. அடுத்ததாக கைதுக்கு அப்புறமா நாங்கள் 3 மணி நேரம் சென்னையில் பஸ்ஸில் மட்டுமே ட்ராவல் பண்ணோம். எங்கே போகிறோன்னு தெரியல. 3 மணி நேரம் சென்னையில் பஸ்ஸில் வச்சுட்டு எங்களை சுற்றினாங்க. எங்கே போய் அடைக்க போகிறதுன்னு தெரியல. இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து 11 இடத்துல பிரித்து 11 மண்டபங்களை தங்க வச்சாங்க. அதாவது ரொம்ப மூர்க்கத்தனமான ஒரு வேலைகளை வந்து இந்த திமுக அரசும் இந்த காவல்துறையும் செயல்பட்டுது அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக மண்டபங்களில் அடைச்சி வைக்கப்பட்டது அப்படி அது எப்படிப்பட்டதுன்னா, பல இடத்துல வந்து உணவு கொடுக்கல. அடுத்து வந்து வேறு வேறு அடிப்படை வசதி, டாய்லெட் போகிறது அப்படிப்பட்ட அடிப்படை வசதி கூட செய்ய தெரில. நாங்கள் இருந்த மண்டபத்துலலாம் டாய்லெட் போனால் கூட 2 காவல்துறையினர் வந்து கூடயே வந்தாங்க. அப்படி அவங்கள வந்து மிக கொடூரமான முறையில் உளவியல் ரீதியான தாக்குதல்கள்லாம் அவங்கள உள்ளாக்குனாங்க. ஒரு கூட்டாத இடத்துல போயிட்டு தூய்மை பணியாளர்களை படுக்க வைக்கிறது, அது எல்லாமே இந்த போலீஸ் அப்படின்றது ஒரு சாதி கண்ணோட்டத்தையும் இந்த அரசுன்றது சாதி கண்ணோட்டத்தையும் ஒரு மூர்க்கமான முறையில் மக்கள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்றதையும் நம்மளுக்கு உணர்த்துது.
அதே மாதிரி இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக தான் இப்போ அவங்க போராட்டம் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அவங்க இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ண போகிறதில்ல. இப்போ அவங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவில் இதில் பாதிக்குது, அவங்களோட வாழ்க்கை என்னவாக தான் இருக்குது தோழர்?
புரியுதுங்களா? என்ன பண்ணால் இப்போ தூய்மை பணியாளர்கள் போராடுறது அப்படின்றது எங்களோட சம்பளத்தை உயர்த்தக்கூட அப்படிப்பட்ட ஒரு வேறு ஒரு போராட்டத்துக்கெல்லாம் போகலை. எனக்கு என்னோடய அடிப்படையாக என்னோடய வேலையை நிரந்தரம் பண்ணு அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க தனியாருக்கு கீழே வேலைக்கு போனாங்கன்னா இத்தனை நாள் போராடி வாங்கினா 23,000 சம்பளத்தை கூட 13,000 12,000 தான் தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ 12,000 வச்சு இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னா நிச்சயமாக நடத்தவே முடியாது. அதிலும் அவங்க போராடக்கூடிய பெரும்பான்மையான பெண்கள் தான். அந்த பெண்கள்லேயே நிறைய பேர் வந்து கணவனை இழந்தவங்க, கைம்பெண்கள் அப்படியே தான் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் இந்த சென்னையிலையும் இந்த தமிழ்நாட்டிலையும் அவங்க வாழக்கூடாது, வாழ்கிறதுக்கு தகுதியான இடம் இல்லை, காசு இல்லாதவங்களாம் வாழாதீங்க, இங்கே உழைக்கக்கூடிய மக்கள்லாம் வாழாதீங்க அப்படின்றது தான் இந்த நடவடிக்கை நமக்கு உணர்த்துது. இந்த திமுக அரசு அப்படி தான் மக்களை கையாளுது அப்படின்றதான் நமக்கு உணர்த்துது. குறிப்பாக வந்து இன்றைக்கி விலைவாசி எவ்வளோ ஏறி இருக்குது, தண்ணி வாடகை எவ்வளோ ஏறி இருக்குது, வீட்டு வாடகை எவ்வளோ ஏறி இருக்குது. இந்த நெருக்கடியான சூழலில் ஒரு 12,000க்கு ஒரு சம்பளத்துக்கு ஒரு மாதத்துக்கு வேலைக்கு போனால் எப்படி போக முடியும்? அப்போ அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாது, வாழவே முடியாது, இனிமேல் நீங்கள் வாழவே வாழாதீங்க அப்படின்னு சொல்லுதான் அந்த திமுக அரசு அப்பட்டமாக நமக்கு வெளியில் சொல்லுது.
அதே மாதிரி அரசு தரப்புலேருந்து பல்வேறு நிறுவனங்கள் வந்து தனியார் மயம், கார்ப்பரேட் மயமாக்குது. அதை குறித்து எப்படி தோழர் பார்க்கலாம்?
அதனால் குறிப்பாக வந்து இன்றைக்கி தூய்மை பணியாளர்களை போராடுறது அப்படின்றது பணி நிரந்தரம் அப்படின்றது ஒரு கோரிக்கை இருக்குது. அதை விட எங்களுக்கு தனியாருக்கு கொண்டு போகாதீங்க அப்படின்றது தான் முக்கியமான கோரிக்கை. இப்போ தனியாருக்கு கொண்டு போகிறது இல்லை கார்பரேட்டுக்கு ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறது அப்படின்றது இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் மட்டுமான ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை. இன்றைக்கி கல்வியில், மருத்துவத்தில், பல்வேறு சேவை துறைகளில் இந்த தமிழ்நாடு அரசும், குறிப்பாக இந்தியா முழுக்கவும் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசும் மத்திய அரசுகளுமே எல்லா சேவை துறைகளையும் ப்ரைவேட்டைசேஷனாக மாற்றிட்டு வருது. குறிப்பாக நம்ம எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இப்போ புதுசாக வந்த மின்சார பேருந்து, இது எல்லாமே என்னென்னா கவர்மெண்ட்டு கீழே தான் இருக்கும். ஆனால் அதை ரன் பண்ணுறது, அது எல்லா சேவைகளையும் பண்ணுறது எல்லாமே ப்ரைவேட்டு அப்படின்ற மாதிரி மொத்த சேவைத்துறையும் அரசோட அடிப்படையான வேலைகளில் கூட இன்றைக்கி கார்பரேட்டுக்கு வந்து இந்த அரசு விற்றுட்டு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி சுடுகாடுக்கு அமைக்கிறது கூட தனியார்கிட்ட விற்றுட்டு இருக்குது இந்த திமுக அரசு. சித்தா கூட பணத்தை கூட தனியார்கிட்ட தான் விற்கணும், தண்ணி கூட தனியார்கிட்ட தான் வாங்க குடிக்கணும் அப்படின்ற நிலையை தான் இந்த அரசு நமக்கு முன்னாடி
எல்லா துறையும் தனியார் கையில் கொடுத்துட்டா அப்போ அரசு எதுக்கு தான் வெறும் கமிஷன் மட்டும் வாங்கி போட்டுக்கிறதுக்கா அந்த அரசுன்ற மாதிரி இருக்குது.
அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இவங்க கொண்டுட்டு போய் நிறுத்துறாங்க. மக்கள் வந்து வரி பணம் எல்லாம் வாங்கிக்குவாங்க, அதை வந்து தனியார் பராமரிச்சுக்கும். இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து, அதாவது தனியாருக்கு கம்பெனிக்கும் மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு நடுவில் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கான அதே தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு டீலர் மாதிரி இருக்காங்க, இடைத்தரகர் வேலையாக இருக்கிறாங்க.
அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மை பணியாளர்கள் போராட்டம். நீங்கள் வந்து ஆனால் ஒரு சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவராக இருக்கீங்க. மாணவராக இருந்து நீங்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டிய தேவை என்னவா இருக்குது இல்லை?
சரிதான் தோழர். குறிப்பாக என்னென்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இது ஒரு தொழிலாளர்களோட போராட்டம், அதில் மாணவர்கள் ஏன் பங்கேற்கணும் அப்படின்றது அவங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களை தனியாருக்கு விற்காதீங்க, தனியார் மயம் ஆக்காதீங்க அப்படின்றது தான். இன்றைக்கி தனியார் மயத்தால் தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, மொத்த சேவைத்துறையில் இயங்கக்கூடிய பேராசிரியர்கள், மாணவர்கள், கல்வி வந்து இன்றைக்கி அந்த அளவுக்கு தனியார் மயத்தில் பாதிக்கப்பட்டு வருது. கல்வி கட்டண உயர்வு, பல்கலைக்கழகங்கள் நிதி நெருக்கடியில் ஆழ்த்துறது, அடுத்து வந்து மாணவர்களுக்கு சரியான அடிப்படை வசதிகள் செய்து தராமல் இருக்குது. இதுக்கெல்லாமே காரணமாக அவங்க வந்து தனியார் மயத்தை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு நோக்கத்தோடு தான் இந்த அரசு செயல்பட்டு. அப்படிங்கும்போது இந்த தனியார் மயத்தை எதிர்த்து போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களோட மாணவர்கள் துணை நிற்கணும் அப்படின்றது தார்மீகமான கடமை அப்படின்றதான் நாங்கள் போய் சேர்ந்தோம். குறிப்பாக அதை தாண்டி இப்படியான ஒரு போராட்டத்துக்கு இல்லை தூய்மை பணியாளர்களான போராட்டத்துக்கு வந்து புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி என்றைக்குமே துணை நிற்கும், அவங்களோட தோளோட தோள் நிற்கும் அப்படின்றதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அதே மாதிரி இப்போ இந்த போராட்டத்தால் மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? மாணவர்கள் வீட்டு சைடில் இல்லை படிக்கிற காலேஜ் சைடில் ஏதாவது பிரச்சனை, ப்ரெஷர் ஏதாவது பண்ணுறாங்களா? அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது வருதா?
அதான் போராட்ட களத்துக்கு இதுக்கு முன்னாடி 5வது நாள் 12வது நாள் அப்படி போய் கலந்துக்கும் போது கூட எஸ்ஐலாம் இவங்க கியூ பிரான்ச்சுக்காரங்களாம் வந்து அவங்களோட அட்ரஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்களோட ஐடி கார்டெலாம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை, கைது பண்ண பிறகு எங்களுடைய அமைப்பை சேர்ந்த தோழர்கள் வந்து கைது ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்து பர்சனலாக ஃபோன் பண்ணி மிரட்டுறது அப்படியான ஒரு நடவடிக்கையில் காவல்துறை இறங்கியிருக்கு. குறிப்பாக 4 வாட்டிக்கு மேலே ஃபோன் பண்ணுறது, RSI சேர்ந்த தோழர் வீரவேலோட வீட்டுக்கெலாம் நேரடியாக போலீஸ் போயிட்டு மிரட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் அட்ரஸ் கேட்க வந்திருக்கோம். ஏன்னா ஏற்கனவே அட்ரஸ் கொடுத்தது தெரிஞ்சு தான் நீ வீட்டுக்கே போயிருக்க. ஆனால் அட்ரஸ் கேட்க போகிறன்றது எதுக்கு? மிரட்டுறதுக்கு. அந்த அப்போ இன்றைக்கி போராடக்கூடிய மாணவர்கள் இல்லை சமூக செயற்பாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களோ இல்லை சமூக செயற்பாட்டாளர்களோ யார்? தீவிரவாதிகளா? நீங்கள் போய் போய் மிரட்டுறீங்க. அப்போ எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? இந்த திமுக அரசோ இல்லை காவல்துறை அப்படின்றது தான் போராடுறவர்களை தீவிரவாதிங்க பயங்கரவாதிங்கன்னு சித்தரிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகள் தான் இறங்கியிருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்.
சரிங்க தோழர், இப்போ இந்த போராட்டம் இதோட முடிஞ்சதா இல்லை இதுக்கு அடுத்த கட்டம் இருக்கா? அவங்களோட கோரிக்கை இன்னும் என்னவா இருக்கும்?
அந்த போராட்டம் வந்து போராட்டக்குழுவோட என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த போராட்டம் இதோட நின்றாது, அவங்களோட கோரிக்கை நிறைவேற வரைக்கும் போராட்டம் தொடரும் அப்படின்றது தான் எல்டிசியை சேர்ந்த தோழர் பாரதி வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதான் எங்கள்கிட்ட சொன்னார். ஆனால் இப்போ கோர்ட்டில் வந்து வழக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, இடம் அனுமதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி, அந்த அனுமதிக்கப்பட்ட இடத்துல இனிமேல் போராட்டம் தொடரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அந்த போராட்டத்தில் RSI சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் எப்பயுமே துணை இருப்போம் அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்க தோழர், நன்றி.
நன்றி தோழர்.